கட்டிலில் படுத்து தூங்கினால் பாம்புகள் வந்து கட்டிலை கவிழ்த்து கடிச்சிட்டு போயிடும். அதனால் கட்டிலே வேணாம் என தரையில் படுத்து தூங்கும் பாரம்பரியத்தை பின்பற்றி வருகின்றனர் Odisha மாநிலத்தில் உள்ள திப்பிரிசிங்கா கிராம மக்கள். இந்த கிராமத்தை சேர்ந்த யாரும் கட்டில், மெத்தை போன்றவற்றை சொந்தமாக வாங்குவதற்கும் அல்லது அவற்றை பயன்படுத்துவதற்கும் மறுத்து வருகின்றனர். கட்டிலில் படுத்து தூங்கினால் கிராம தெய்வம் அதிருப்தியாகி கெடுதல்கள் செய்வாள் என்பது இந்த கிராம மக்களின் ஐதீகம். மேலும் ஐதீகத்தை மீறி கட்டிலில் அல்லது மெத்தையில் படுத்து தூங்கினால் பாம்புகள் கூட்டமாக வந்து கட்டிலை கவிழ்த்து படுத்திருப்பவரை கடித்துவிடும் என்று கிராமவாசிகள் நம்புகிறார்கள். Odisha வின் தியோகர் மாவட்டத்தை சேர்ந்த இந்த கிராமம் பல தசாப்தங்களாக இந்த பாரம்பரியத்தை பின்பற்றி வருகிறது. கிராமவாசிகள் யாருடைய வீட்டிலும் கட்டிலோ மெத்தையோ இல்லை. மேலும் கிராம தெய்வத்தை மதிக்கும் அடையாளமாக தங்களது வீட்டிற்குள் பாய்களை மட்டுமே வைத்திருக்கின்றனர். இந்த கிராமத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள். எந்த வயதினருக்கும் அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கும் நபராக இருந்தாலும் கூட கட்டிலை பயன்படுத்தக்கூடாது என்ற விதி பொருந்தும். கிராமவாசிகளில் ஒருவர் கூறும்போது, எங்கள் கிராம தெய்வமான பாரிஹானி மீது எங்களுக்கு வலுவான நம்பிக்கை உள்ளது. நாங்கள் கட்டிலை பயன்படுத்தினால் எங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். எனவே நாங்கள் பாய்களை மட்டுமே பயன்படுத்துகிறோம். எங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தால் கூட இந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறார்கள். எல்லோரும் கிராம விதிகளை பின்பற்றுகிறார்கள் என்றார். மேலும் இந்த கிராமவாசிகள் கூறுகையில், சில ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக திருமணமான வாலிபர் ஒருவர் வீட்டில் கட்டிலை கொண்டு வந்துள்ளார். ஆனால் தம்பதி தூங்கிக் கொண்டிருந்த போது படுக்கை கவிழ்ந்தது. கிராம தெய்வம் அதிருப்தி அடைந்ததால் இது நிகழ்ந்ததாக கருதிய மாப்பிள்ளை வீட்டார் கட்டிலை மணமகளின் வீட்டிற்கு திருப்பி அனுப்பிவிட்டனர் என்றனர். இந்த கிராமத்தில் கட்டிலை பயன்படுத்துவதற்கு மட்டுமன்றி கட்டிலை செய்வதற்கு கூட தடை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பல்வேறு கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களை கொண்ட ஏராளமான இனக்குழுக்கள் வாழும் ஒரு பாரிய தேசம். இங்கு வாழும் மக்களின் பல நம்ப முடியாத பாரம்பரியங்களுள் இதுவும் ஒன்று.